கடந்த 2 நாட்களாக தினேஷனுடைய நிறைய பேட்டிகள் வெளிவருவதை நம்மளால் பார்க்க முடியுது. அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்குறாங்கங்க. அதாவது அர்ச்சனா வெற்றி பெற்றிருக்கிறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? வின்னர் ரன்னர் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? சிலர் வந்து அவங்க வெற்றியை கேள்வியெல்லாம் எழுப்புறாங்களே, இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, சார் டேலண்ட் இல்லாமல் யாராலையும் ஜெயிக்க முடியாது. யார் வெற்றி பெற்றாலும் விமர்சிக்கிறவங்க சிலர் விமர்சிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இன்னொன்று யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ்ங்கிற ஷோ ஒவ்வொரு வீட்டிலும் போய் ஐக்கியமாகிற விஷயம். அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடும், நல்லா பாட்டு பாடும், தீஸ்வரிங்கிற கேரக்டர் நீங்கள் மறந்துட முடியாது. அந்த பொண்ணுக்கான தனித்தன்மை இருந்ததுங்க. அதனால தாங்க அவங்களால வெற்றி பெற முடிஞ்சது. ஒருத்தவங்க வெற்றி பெற்றதுக்கு பிறகு இந்த மாதிரி பேசுவது சரியில்லை. அர்ச்சனா, நீ சந்தோஷமா இருமா, இந்த வெற்றியை நீ என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தினேஷ் இப்போ ஒரு அண்ணனாக இருந்து அவர் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்துருக்காருங்க. ஏன்னா அந்த பொண்ணின் வெற்றி வந்து நான் முன்னாடியே சொன்னது போல அந்த 36, 37, 38வது எபிசோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கவே உருவாக்கப்பட்ட அந்த வெற்றி. நிறைய பேர் அதற்கு பிறகு அர்ச்சனாவை தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் அந்த ரெட் கார்டு கொடுக்கப்பட்ட பொழுது நம்மளால அந்த கேங்கை எதிர்த்து கேட்க முடியலையே அப்படிங்கும்போது அந்த பெண் அனைவரையும் சிதறடித்த அந்த காட்சிகள் எல்லோருடைய மனதிலும் இருந்தது. அதுதான் அந்த வெற்றியாளர் தீர்மானிக்கப்பட்ட விஷயம். அதை மறந்துட்டு இவங்க என்டர்டெயின் பண்ணாங்க, அப்படி பண்ணாங்கன்னு இப்போ பொய்யான பல விஷயங்களை பொய்யான நபர்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கும் அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கணும். மீண்டும் சொல்றேன், அந்த 36, 37, 38 எபிசோடே அர்ச்சனாவுக்கான வெற்றிக்கான படிக்கல்லாக அமைந்ததுங்கிறது நிதர்சனமான உண்மை. அவங்களுடைய வெற்றிக்கு உண்மையானது அந்த இடத்துல அவங்க எடுத்த ஸ்டாண்டு தான். அதற்கு அடுத்தது Pradeep bro, I am safe with Pradeep bro அப்படிங்கிற அந்த வார்த்தையும் பிரதீப்பை நேசிக்கும் பல பேருக்கு அர்ச்சனாவுக்கு வாக்களிப்பதற்காக அமைந்தது. இதெல்லாம் மறந்துட்டு அந்த பெண்ணின் வெற்றியை வந்து கேலி கிண்டல் செய்வது போல இன்றளவும் சிலர் அதுல ஒரு திருப்தி அடைஞ்சிட்டு இருக்காங்கன்னா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல தினேஷ் அழகா வந்து ஒரு தங்கையாக நீ சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணு அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதற்கு பிறகு தான் நம்ம அந்த ஃபோட்டோ பார்த்தோம். அந்த பிரவீன் சாரோட அவங்க நின்று எடுத்திருக்கிற ஃபோட்டோ. அவங்களுடைய வெற்றி விழா தொடங்கும்.